ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிரர் ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது.
ஐயா ஒரு அப்ப பாத்தீங்கன்னா அந்த குழந்தை எப்படி எந்த ரூபத்துல பிறக்குதோ, நல்லா தாய் தகப்பனுக்கு பிறந்தது இன்னொருத்தவங்க சொத்துலயோ இன்னொருத்தவங்க லைஃப்லயோ தலையிடாது. தவறான வழியில பிறந்ததுன்னா அடுத்தவன் என்ன பண்றான், அடுத்தவன் எதுக்கு அதை செய்யறான் அப்படின்ற அதுக்கு அடுத்தவன் விஷயத்திலேயே தான் தலையிடுமே ஒழிய தன்னுடைய சொந்த குடும்பத்தை பத்தி கண்டுக்காது. இதுவும் இந்த ஜோதிடத்துல உண்மை, 100க்கு 100 உண்மை. நம்ம ஊர்லயே பார்க்கலாம். ஒருத்தன் பாத்தீங்கன்னா ஊர் வம்பிக்கே தான் முன்ன நிற்பான், அடுத்தவன் குடும்பத்துக்கே தான் முன்ன, தான் குடும்பத்தை என்ன நடக்குதுலாம் கண்டுக்கவே மாட்டான். தான் குடும்பத்தை அப்படியே விட்டுருவான், அவுத்து விட்டுருவான். ஆனா தான் குடும்பம் வந்து அது ரொம்ப இதா இருக்கும், அதை பத்தி கண்டுக்கவே மாட்டான். ஆனா அடுத்தவனை பத்தி ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டே இருப்பான். காரணம் அவனுடைய பிறப்பு அந்த மாதிரி ஒரு தவறான பிறப்பு, அதனால அவனை வந்து குறை சொல்ல முடியாது. சரிங்களா? அதான் அதுதான் பலப்பட்டன்னு சொல்லுவாங்க ஊர்ல. சரிங்களா? அதுக்கு பேர் வந்து பலப்பட்டன்னு சொல்லுவாங்க. அதை திருத்த முடியாது. சரிங்களா? அதே நல்ல ஜாதிக்கு பிறந்தவன் என்ன பண்ணுவோம், நல்ல ஒரு தாய் வந்து ஒரு கற்பு மிக்க ஒரு பெண்ணுக்கு பிறந்த குழந்தை என்ன பண்ணும், தன்னுடைய குடும்பம் கரெக்டா பார்த்துக்கும், தன்னுடைய லைன்ல போயிட்டு இருக்கும். ஐயா இதை விட்டு நம்ம இப்ப வந்து என்னன்னா, நம்ம எடுத்துக்கொண்ட தலைப்பு வந்து ரெண்டாம் பாவகம். ஏன் இது வரைக்கும் அதை சொன்னோம்னா, அம்மா எல்லாம் நீங்க எல்லாம் பேசுனீங்க, அதனால இந்த கருத்து பொதுவான கருத்தா நான் சொன்னேன். இப்ப ரெண்டாம் பாவத்தின் ரகசியம்னு சொல்லி நான் ஐயா தலைப்பு எடுத்திருந்தார், ஐயா சொன்னாரு, அதை வச்சு நம்ம இன்னைக்கு பேசுறோம். சரிங்களா? ரெண்டாம் பாவம்னா என்னங்க ஐயா? ரெண்டுங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. தனம், குடும்பம், வாக்குன்றது ஒரு உயிரை கொல்லக்கூடிய அறம், அதாவது ஆயுதம்னு சொல்லலாம். இப்ப 2 7 என்னங்க ஐயா? மாரகால். மரணத்துக்கு ஒப்பான கண்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் 2 தான், 7 உண்டு. அதுல மெயின் 2. ஏன் அது மரணத்துக்கு ஒப்பான இடம்னு சொல்றாங்கன்னா, இது வந்து காமன், எல்லா லக்கணத்துக்குமே காமன். 2 7 மரணத்துக்கு மாரகால். ஏன் அது மாரகால் அப்படின்னு கொண்டு வந்தாங்கன்னா, ஒருத்தன்ட்ட கடன் வாங்கிட்டோம் அப்படின்னா திரும்ப என்ன பண்ணுவோம், அவன் சொல்ற வார்த்தை நம்ம செத்துடலாம், அதுக்கு ஈக்குவலா இருக்கும். ஒருத்தன்ட்ட வார்த்தை கொடுத்துட்டோம், உனக்கு இதை நான் செஞ்சு தரேன்னு நடத்த முடியல, அவன் என்ன கேட்பான், உன்னை நம்பி நான் குடும்பம் நடுத்தருவிட பிடிச்சிடாமா. அப்ப அதுவும் மரணத்துக்கு ஒப்பானது. குடும்பம் நல்ல நிலையில இருக்கணும். நம்ம பிள்ளையோ இல்ல நம்ம பொண்டாட்டியோ இல்ல நம்ம தாயோ தவறான வழியில போயிட்டாங்கன்னா அது எவ்வளவு ஒரு மன உளைச்சலை உண்டாக்கும் குடும்பம். அப்ப இது என்ன பண்ணுது, இதுதான் மாரகால், வேற ஒண்ணும் இல்லை. கரெக்டான கருத்தாங்க ஐயா. இதுக்கு காரணம் எடுத்துக்காட்டு இது என்னுடைய சிந்தனை நான் சொல்றேன், யார்ட்டையும் இதெல்லாம் பண்ணல. நம்ம படிச்சோம்னா திரும்ப வீட்டுல உட்காந்து பாக்குறோம் இல்லைங்களா, இது ஏன் இப்படி சொன்னாங்க, இது ஏன் இப்படி சொன்னாங்க எதிர்பார்க்கறோம், நோண்டுறோம் இல்லைங்களா. அப்ப எனக்கா தோணுன ஒரு கருத்துகள். சரிங்களா? அதனாலதான் இதுக்கு மாரகால்னு வச்சிருப்பாங்கன்னு என்னுடைய கருத்து நான் சொல்றேன். காரணம் இப்ப நான் 3க்கு 3 வார்த்தை சொல்லிட்டேன் இல்லைங்களா. அப்போ ஒரு மனுஷன் வந்து வெளியில இன்னைக்கு ஒண்ணும் இல்லைங்க, இன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து பேசுறோம் இல்லைங்களா, நல்லா வீரியமா பேசுறோம், தைரியமா பேசுறோம், இதா பேசுறோம் இல்லைங்களா. இதுக்கு எல்லாமே காரணம் 2 தாங்க ஐயா. ரெண்டாம் இடம் நல்லா இருந்தா மட்டும்தான் 4 பேருக்கு மீட்டு நம்மளால தைரியமா பேச முடியும். ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா அவன் திருட மாதிரி ஒதுங்கி ஒதுங்கி போவான், எங்கேயுமே போய் வெளிப்படையா நல்லா பேசவே மாட்டான். காரணம் என்னன்னா ரெண்டுங்கிறது பேச்சு. அவனை குரு பார்த்தாருன்னா ஒருத்தன் அடிச்சா கூட பரவாயில்ல, நல்லாரியா நல்லாரியா போயா, இதுல என்ன எனக்கு கெட்டுற போறேன். குரு ரெண்டாம் இடத்தை பார்த்தாலோ ரெண்டாம் இடத்துல இருந்தாலோ நீங்க அடிச்சிட்டீங்க தானே பரவாயில்ல நல்லா இருங்க அப்படின்ட்டு போயிடும். ஏன்னா அது பெருந்தன்மை.
அதை சில பேர் என்ன பண்ணுவான், அவன் எம்புட்டு அடிச்சாலும் தாங்குறான்டா, வடிவேல் சொல்லுவார் ஒரு படத்துல, எம்புட்டு அடிச்சாலும் தாங்குறான்டா, திரும்ப அங்க மூத்திரத்தை கொண்டு அடிச்சாருன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. அதே செவ்வாய் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவாரு, வீணா வம்பு வேணும்னே ஒருத்தனை கூப்பிட்டு வம்பு வளர்த்து அவன்கிட்ட சண்டைக்கு போவான். ஏன்னா செவ்வாயோட இது என்ன, நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது அவனுக்கு. எவன் நல்லவன் எவன் கெட்டவன் அதெல்லாம் யோசிக்கவே மாட்டாரு. காரணம் அவர் வந்து சேனாதிபதி. நம்ம ஜாதகத்திலே பாத்தீங்கன்னா அவர் வந்து சேனாதிபதி தான் சொல்லுவாங்க. ஒருத்தவங்க ஒண்ணு சொன்னாங்கன்னா செய்யணும் அவருக்கு, அவ்வளவுதான். அவரு போய் ஏன் சொல்றாங்க எதுக்கு சொல்றாங்களோ ஆறாயிரம் தன்மையெல்லாம் அவர் கிடையாது. ஏன்னா ஒரு சேனாதிபதியோட வேலை என்ன, ஒரு அரசன் சொல்லிட்டா சேனாதிபதி போய் செஞ்சுட்டு வரணும். நமக்கு எதிரில் இருக்கவன் நல்லவனா கெட்டவனா அவனுக்கு என்ன செய்யணுங்கிற எண்ணம்லாம் அவருக்கு வராது. சேனாதிபதியோட வேலை அதுதாங்க ஐயா. அப்ப அவருடைய வேலை அவர் செய்யறாரு, அதெல்லாம் அவங்க குறை சொல்ல முடியாது. இப்ப அம்மா சொன்னாங்க சூரியன் இருந்தாருன்னா ரெண்டுல இருந்தாருன்னா வீரியம் அதிகமா இருக்கும்னு. ஐயா சூரியன் ரெண்டுல இருந்தா அதிகாரமா இருப்பாங்க ஐயா. நான் சொல்றதுதான், நீ எல்லாம் சொல்லி, ஆனா அதிகாரமா இருப்பாங்க, கரெக்டா இருப்பாங்க. சரிங்களா? அவங்க சொல்ற இப்ப செவ்வாய் வந்துன்னா எதுக்கு செய்யறோம்னு தெரியாம செஞ்சுட்டு வந்துருவாரு, ஊர்வம் போயிட்டு வருவாங்க. ஆனா சூரியன் அப்படி கிடையாது. கரெக்டா இல்ல இதுதான் இப்படிதான், நீ ஏன் இப்படி மாத்தி சொல்ற, இப்படி போ, அந்த அதிகாரத்தோட கரெக்டா அந்த குடும்பத்தை வந்து இப்படிதான் கொண்டு போகணுன்ற ஒரு கண்ட்ரோல்ல கொண்டு போவாங்க. புரியுதுங்களா இல்லையா? ஏன்னா சூரியன் வந்து அதிகாரம், தகப்பன். ஒரு தகப்பன் வந்து ஒரு குடும்பத்தை கொண்டு நடுத்தர விடுவானா? விட மாட்டாங்க. அப்ப ஒரு தகப்பன் என்ன நினைப்பாரு, தான் குடும்பம் எது எப்படி கெட்டு போனாலும் நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணம் கண்டிப்பா இருக்கும். அப்ப அவர் எப்படி போய் தவறான வழியில் போயிடுவாரு? வீரியம் அதிகமா இருக்கும். வீரியங்கிறது செவ்வாய் தான் அவங்க சொல்லிருக்காங்க, சூரியன் சொல்லக்கூடாது. சூரியன் வந்து அதிகாரமா இருக்கிறவங்க, ஆளுமை, அரசியல், புரியுதுங்களா? அரசியல்வாதியாகவும் ஆகலாம், அரசியல் அரசு வேலைக்கும் போகலாம் சூரியன் அதிகாரமா இருந்தா. சரிங்களா? அப்போ ரெண்டாம் இடம் தான் நமக்கு நம்மளுடைய வாழ்க்கையும் வாழ்க்கை துணை எல்லாமே சந்தோஷம் எல்லாமே ரெண்டுல தான் இருக்குது. அப்படிங்கும்போது ரெண்டாம் இடம் பலம் பட்டாதான் நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு பொசிஷன், ஒரு மரியாதை உள்ள ஒரு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு நம்ம வளர முடியும், உயர முடியும், அந்த இடத்துக்கு வர முடியும். இல்லைன்னா நம்மளை வந்து எல்லாருமே பூஜ்ஜியம் ஆக்கிடுவாங்க. இதை சனி ரெண்டுல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், உண்மையிலே சொல்லலாம், அவன் வார்த்தை சுத்தம் இருக்காது, திருடனே சொல்லலாம், அடிச்சே பேசலாம். ஏன் காரணம் என்னன்னா சனி வந்து எதுவுமே எடுத்தறிஞ்சு பேச மாட்டாரு. அதுவும் சனி நம்ம குரலாம் சொல்லக்கூடாதுங்க ஐயா, சனி நல்லவர் தான். இப்ப ஒருத்தன் பொசுக்கு பொசுன்னு கம்முன்னு போறான், அவனை போய் அவன் திருடன்டா, அவன் அப்புறான், அப்ப இவனுங்களாம் அவனை நின்று விடுறான். அப்ப அவன் என்ன பண்றான், நம்ம திருடனா என்ன போயிடுவோமே, அந்த எண்ணம் யார் உருவாக்குறான்? சனிங்கிற ஒரு மந்தன்ங்க, எங்கேயுமே பொறுமையா தான் இருப்பாரு. அவர் அப்படியே தட்டி கொடுத்து வளர்த்து பாருங்க, நல்லா நல்லதே செஞ்சுட்டு போயிடுவாரு. அப்ப சனியை கெடுக்கிறது இவங்க தான் இல்லைங்களா? அப்ப ரெண்டாம் இடம் நல்லா இருந்தாதான் நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நல்ல பேர் வாங்க முடியும். ரெண்டு கெட்டு போச்சுன்னா நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இந்த ரெண்டு கெட்டு போச்சுன்னா நம்ம வாழறது வேஸ்ட்னு தான் சொல்லுவோம். உண்மையிலேயே ஏதோ அப்ப ஊருக்காக பேருக்காக வாழறோம் அப்படின்ட்டு தான் போவோம். மேலும் ரெண்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா இது அவர் ரொம்ப தூரம் போகணும் போல் இருக்கு ஐயா. அப்புறம் ரெண்டாம் இடம் என்ன சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு போலாங்க ஐயா ரெண்டாம் இடத்தை வச்சு. ஏன்னா வாழ்க்கையே ரெண்டாம் இடத்துல தான் ஒண்ணு. இப்ப ஒண்ணு சொல்லணும்னா இப்ப வாஸ்து இந்த மாதிரிலாம் தாந்திரிகம் இதெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது தான் ஜாதகம் சார் நல்லா இருந்தா மனுஷன் ஜாதகம் நல்லா இருந்தா எப்படி சொல்லுவாங்கன்னா மாட்டு ஜாதகம் நல்லா மயிரும் தப்பா சொல்லுவாங்க. அது ஒரு வார்த்தையா சொல்லுவாங்க. நம்ம ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அடுத்தவன் ஜாதகம் ஒண்ணு நம்மள பண்ணாதுமாங்க. ஏன் அந்த வார்த்தை சொல்றாங்க அந்த இடத்த அப்படின்னா, நம்ம வந்து வலுவா இருந்துட்டோம் அப்படின்னா சுத்திலும் எது நடந்தாலும் நம்மள எதுவுமே பண்ண முடியாது. புரியுதுங்களா? இல்ல இப்ப நான் ஸ்டெடியா நிக்கிறேன், 100 பேர் வந்து நல்லா அடிக்க முடியும்னா என்னால என்ன அடிக்க முடியுங்களா? அப்ப அவன் என்னை பார்த்து பயந்து தான் போவான். இதே சோம்பேறியா கூனி குறுகினோம்னா நம்மள வந்து எதுக்க ஆரம்பிப்பான். புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணோம், நம்ம அந்த இடத்த வந்து முடியல தைரியமா நிக்கணும். எவன் வந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. அப்ப நிக்க ஆரம்பிச்சாவே அவன் எதிரி வந்து என்ன பண்ணுவான், பயந்து இடைய போவான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், அப்ப குடும்பம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். அப்ப ஒன்னாம் அதிபதி வலுவா இருந்தாதான் எல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணும். இப்ப ஜாதகம், பாரம்பரிய ஜாதகம் இருக்கு பாத்தீங்களா, இதுதாங்க நம்ம பாரம்பரிய ஜாதகம்ன்றதுதான் நம்ம. மற்றபடி நீங்க பாத்தீங்கன்னா வாஸ்து அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்றது பூரா மாமா மச்சான் சொந்த பந்தம் தாங்க. இதாங்க என்னுடைய கருத்து. ஏன்னா ஜாதகம் சரியா இருந்தா நீ எதுவுமே தேவையில்ல. இப்ப நான் நல்லா இருக்கிறேன், நான் வந்து மாமனுக்கு செய்வேன், மச்சானுக்கு செய்வேன், அப்பனுக்கு செய்வேன், அப்பா அம்மாவுக்கு செய்வேன், எல்லாத்துக்கும் நான் தம்பி தங்கச்சி எல்லாத்துக்கும் நான் செஞ்சுட்டு போயிடுவேன். அவங்க என்ன செய்யணுங்கிற அவசியம் இல்லைல்ல. அப்ப நான் சரியில்லைன்னா என்ன பண்ணுவேன், அண்ணன் ஒரு ரூபா தருவானா, மாமன் ஒரு ரூபா தருவானா, மச்சான் ஒரு ரூபா தருவானா? அது எதுக்கு நான் அந்த கருத்து சொல்றேன்னா, இப்ப நான் கெட்டு போயிட்டேன், ஜாதகம் கெட்டு போச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கோயிலுக்கு போய் அந்த பரிகாரம் செஞ்சா நல்லா இருக்குமா, இந்த கோயிலுக்கு போய் இந்த பரிகாரம் செஞ்சா நல்லா இருக்குமா? அப்ப எதுக்காக போறோம், நம்ம கெட்டோம். அப்ப யாரையோ நத்தி தான் நம்ம பயிற்சி ஆகணும். புரியுதுங்களா இல்லையா? அப்ப என்ன பண்ணும், அந்த ரெண்டாம் இடம் கெட்டு போச்சுன்னா, நம்ம கெட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம ஜாதகம் கெட்டு போச்சுன்னா, அதான் தான் நம்ம மத்தவங்க எல்லாம் ஈர்த்துட்டு இருக்கிறது, நமக்கு ஒரு உதவிக்கு வாங்க அப்படின்ற மாதிரி. அப்ப நம்ம ஸ்டெடியா இருந்தோம்னா, ரெண்டாவது இன்னொன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் ஒரு நமக்கு நேரம் காலம் நல்லா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் நம்மளுக்கு அண்டாதுங்க. ஏன் தெரியுமா? இப்போ ஒரு உதாரணம் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, 1 லட்ச ரூபா நான் சம்பளம் வாங்குறேன் மாசம் மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கும்போது அங்க ஒரு ஓரமா எனக்கு 10,000 என் பொண்டாட்டி வச்சுக்கோங்க, ஜாலியா செலவு பண்றா. 10,000 மாசம் ஆச்சுன்னா பியூட்டி பார்லர் லுட்லூஸ்னு 10,000 செலவு பண்றா. அப்ப எனக்கு அந்த 1 லட்சம் வாங்கும்போது எனக்கு 10,000 பெருசா தெரியுமா? தெரியுங்களா? தெரியாது. நான் என்ன பண்ணுவேன், 10,000 இருந்தா இப்போ 1 லட்சம் இருந்தா 10,000 செலவு பண்ணிட்டு பண்ணிட்டா போ அப்படின்னு அனுப்பி விட்டுருவேன். ஆனா வேலை முடிஞ்சு நம்ம வீட்டுல உட்காந்துருக்கும் போது அப்பயும் அவன் என்ன பண்ணுவான், அந்த 10,000 செலவு பண்ணிட்டு தான் இருப்பான். அதுதான் கெட்ட நேரம். அப்ப நம்ம என்ன பண்ணுவோம், அந்த 10,000 கேட்கும் போது, ஏய் உனக்கு வேற வேலை இல்லையா, அது அப்பயே அடைக்கிறதா அடைக்கிறலாம். புரியுதுங்களா இல்லையா? இன்னைக்கு நடக்கணும் அது நடக்குமா? ஆக்சுவலி எல்லாரும் பாத்தீங்கன்னா ஏதாவது எழுதி வச்சுட்டு தான் பேசுவாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. ஏதாவது ஒரு கான்செப்ட் கொடுத்துட்டீங்கன்னா அதை வச்சு நம்ம மைண்ட்ல தோன்றதை பேசிடுவோம். இப்படிதான் இல்லை. ஆனா என்ன ஒண்ணுன்னா, அந்த நேரத்துல இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லணும், அது ஆட்டோமேட்டிக்கா வந்துடும் நமக்கு. அது மட்டும் ஒருத்தர் ஜாதகமே பார்க்க வந்தாலும் நான் என்ன பண்ணுவேன், அந்த நேரத்துல போய் இப்படி அப்படிலாம் அவங்க வர நேரத்துல உங்க கட்டடத்துல என்ன இருக்குதோ அதை வச்சு என் மைண்ட்ல அதுவா தோணும். இப்ப ஐயா சொன்னார் இல்லைங்களா, உங்க சுகர் ரெடி ஐயா பார்த்தாரு இல்லைங்களா, அவர் சொன்னாருல்ல, நான் இதை விட்டு வெளியே போனா அதை வந்து கண்டுக்க மாட்டேன். அந்த மாதிரி தான் என் கேரக்டரும். அப்ப அந்த ஜாதகத்தை பார்க்கும்போது ஐயா ஒண்ணுமே இல்லைங்க, 27 நட்சத்திரம் 12 ராசி 9 கிரகம் தான், வேற எதுவுமே இல்லை.
இது நமக்கு என்ன செய்ய போகுதுன்னு எடுத்து சொன்னாவே முடிஞ்சு போச்சு வேலை. அப்ப அதுல நம்ம தெளிவா இருக்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. இதை தெளிவா சொன்னாவே வேலை முடிஞ்சு போச்சு. ஆகையால நமக்கு இந்த 27 நட்சத்திரமும் 12 ராசியும் 9 கிரகங்களுமே நமக்கு வழி நடத்தக்கூடிய ஒரு அந்த பரமாத்மா கொடுத்த பரம்பொருள் கொடுத்த ஒரு நவ கிரகங்களின் ஆசையோட நம்ம வாழ்க்கை எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைச்சு இதோட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். அற்புதமா சொன்னாரு. மீண்டும் அடுத்த இதுல வந்து நிறைய நிறைய டைம் கொடுப்போம். காலையிலேயே பேசணும். நன்றி, வணக்கங்க.